ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆத்ம தோழி ஜெயம் அஸ்ட்ரோ டாரட் பேசுகிறேன். ஓகே, ஆத்ம தோழர்கள் அனைவரையும் இந்த பதிவிற்குள் வருக வருக என வரவேற்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன மாதிரி ஒரு ரீடிங்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள், ஆனால் நிஜத்தில் அப்படி இல்லை. ஓகே, நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்மளை வந்து கஷ்டப்படுத்தும் உறவுகள் யார், அவங்கக்கிட்ட இருந்து நம்ம எப்படி வந்து நம்ம வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளை வந்து சந்தோஷப்படுத்த வேண்டிய உறவுகள் நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. ஓகே, அது வந்து யார் அப்படிங்கிற ஒரு எனக்கு வந்து இன்ட்யூஷன் வந்தது. ஸோ அந்த பதிவு வந்து போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சது. ஓகே, ஸோ உங்களுக்கு ஆதரவாக சில வார்த்தைகள் உங்களோட வந்து நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இந்த பதிவை வந்து இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட பகிரலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த பதிவு போடுறோம். ஓகே, வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங்காக தான் இருக்க போகுது. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச குல தெய்வம், ஓகே, எல்லாத்தையும் வேண்டிக்கோங்க. ஓகே, உங்கள் உறவுகள் வந்து மனம் மாறி நல்ல ஒரு மனதோடு அவங்க வந்து உங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. ஓகே, ஓ my God, அதாவது உங்களை பெத்த அம்மா, ஓகே, அம்மாவே வந்து உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. ஓகே, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் ஒரு கண்ணில் வெண்ணையும் வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இவங்க. ஓகே, இது வந்து உங்கள் அம்மாவாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், இல்லை உங்கள் அக்காவாக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் அண்ணியாக இருக்கலாம். ஓகே, ஒரு ஃபீமேல், உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஃபீமேல். ஓகே, இப்போ வந்து நம்ம பார்க்குறது எல்லாமே நம்ம ஃபேமிலிக்குள்ளே தான் பார்க்க போகிறோம். ஓகே, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு லேடி, ஓகே, அவங்க வந்து எப்படின்னா தாய்மைன்ற குணத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஆனால் அவங்க வந்து அப்படி இருக்கிறது இல்லை. ஓகே, ஒரு குழந்தை அவங்களுக்கு பிடிச்ச குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்றதும், அவங்களுக்கு பிடிக்காத குழந்தை நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதும் அவங்களோட மைண்டு. ஓகே, சொத்து கூட உங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஓகே, ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச குழந்தைக்கு தான் அந்த சொத்து போய் சேரணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க, ஆனால் உங்களை பாராட்டுறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. இதே இது அவங்க பையன் வந்து கிளாஸில் ஒரு 10th பிளேஸில் கூட வந்திருப்பான், ஆனால் ஒரு பெண்ணோ பையனோ, ஸோ அவனை வந்து ரொம்ப பாராட்டுவாங்க. என் பையன் நல்லா படிப்பான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட புகழ்ச்சியாக பேசுவாங்க. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் ரேங்கே எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க, ஆனால் உங்களை பற்றி அவங்க யாரிடமும் சந்தோஷமாக பகிர மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. ஏன்னா அவங்களுக்கு வந்து மனசளவில் உங்களை பிடிக்கிறது இல்லை. ஓகே, ஒரு நய வஞ்சகத்தோடு தான் உங்ககிட்ட பேசுகிறது. ஆனால் உங்ககிட்ட இருந்து அவங்க நிறைய அனுபவிப்பாங்க. ஓகே, உங்ககிட்ட இருக்குள்ள ஆதாயம் மட்டும் அவங்களுக்கு வேணும், ஆனால் உங்களை வந்து அன்பு காட்டக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் வந்து ஸ்டடியாக இருப்பாங்க. இப்போ உங்களை பற்றி ஒரு விஷயம், நீங்கள் சந்தோஷமான ஒரு விஷயம், உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட நீங்கள் அந்த விஷயத்தை பகிர்ந்தீங்க அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை வந்து சந்தோஷப்பட மாட்டாங்க. ஆனால் அதே இது அவங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ, ஒரு பிடிச்ச பொண்ணுக்கோ பையனோ ஒரு ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் 1000 ருபீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை வந்து ஒரு சந்தோஷப்பட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க. அவங்க முகத்தில் அப்படி ஒரு மலர்ச்சி இருக்கும். ஏன்னா அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஆனால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் நான் என்ன சொல்கிறேன், எல்லா குழந்தைகளையும் ஒரே மாதிரி பாருங்கள், எல்லாமே நீங்கள் பெத்த குழந்தைகள் தானே, அதை வந்து நினைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு தேர்ட் பர்சன், ஒரு எதிரியோட குழந்தை மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் அதே இது உங்களோட உடன் பிறந்தவர்களை ரொம்ப தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. ஓகே, அந்த மாதிரி வந்து ஒரு தவறான தாய்மைக்கு எடுத்துக்காட்டாக ஒரு சில பேரண்ட்ஸ் இருக்காங்க. ஓகே, அதிலும் இப்போல்லாம் வந்து அம்மான்ற வந்து ஒரு சாக்ரிஃபை, ஒரு தியாகத்தோட மறு உருவம்லாம் சொல்லுவாங்கல்ல, இது கலிகாலங்க, அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. ஓகே, 10ல் 5 பேர் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ரொம்ப மிக மிக சுயநலமிக்க மனிதர்கள், ஒரு குரூர எண்ணம் கொண்ட பெண்கள் வந்து பல பேருக்கு தாயை அமைஞ்சிறது, அது அவங்களோட துரதிர்ஷ்டம். ஓகே, இதை தான் நான் வந்து சொல்ல முடியும். ஓகே, உண்மையிலே அப்படி இருக்காங்க. நிறைய பேர் இந்த விஷயத்தினால சஃபர் ஆகுறாங்க அப்படின்றத வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். ஓகே, ஒரு உங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியவங்களே உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. ஓகே, உங்களுக்கு பணம் வந்துடக்கூடாது, நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வந்துடக்கூடாது, அந்த குழந்தையை விட நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறிடக்கூடாது அப்படின்லாம் வந்து நினைக்கிறாங்க. நிறைய பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க.
உங்கள் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வரணும். ஓகே, அவங்களே கூட பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருப்பாங்க. அந்த பிரச்சனையை எப்படியாவது ஏற்படுத்தி ஊதி ஊதி பெருசாக்கி உங்கள் கணவன் மனைவிக்குள்ள இடையில் உள்ள பந்தத்தையே வந்து பிரிக்கணும்னு கூட சில பேர் நினைப்பாங்க. ஓகே, இல்லைன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்து நீங்கள் அடிச்சிட்ருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களோட ஃபேமிலி லைஃப் கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, உங்கள் ஹஸ்பண்டோட ஒய்ஃபோட நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் கூட அவங்களுக்கு இருக்கும் மனசில். ஓகே, இதெல்லாம் வந்து நடக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. நிறைய பேரோட லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த மாதிரி உறவுகள் தான் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க நினைக்கிறது நடக்காது. அவங்க உங்களை கீழே இறக்க இறக்க கடவுள் உங்களை மேலே லைஃப்பில் ஏற்றி வச்சுட்டே இருப்பார். ஓகே, நீங்கள் வந்து லைஃப்பில் யாருமே தொட முடியாத ஒரு உச்சத்தை நீங்கள் தொடுவீங்க. ஓகே, உங்கள் பரம்பரையிலே யாரும் உங்களை பணக்காரனாக இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பணம், பேர், புகழோட நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா ஒருத்தர் வந்து லைஃப்பில் கீழே இறக்கி நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு வந்து நினைக்கும் போது, அதுவும் தன் கூடவே இருக்கணுன்ற உறவுகளே நினைக்கும் போது கடவுள் வந்து உங்களை கைவிட மாட்டார். ஓகே, அவங்க நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகளை அள்ளி அள்ளி தருவார். மென்மேலும் நீங்கள் வந்து பணம், பேர், புகழ் வந்து சம்பாதிப்பீங்க. ஓகே, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நோஸ் கட்டாக இருக்கும். அது துரோகத்தை சந்திச்சு சந்திச்சு உங்கள் மனசு வந்து அப்படியே அதை என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்குது. ஓகே, உங்கள் மனது வந்து ரொம்ப வேதனை அடைஞ்சிருக்கு. என்னென்னா கூட பிறந்தவங்களே வந்து உங்களுக்கு எதிராக செயல்பட்டிருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு கூட பிறந்தவங்களே நினைப்பாங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி உறவுகளுக்கு இடையில தான் இப்போ நம்ம வாழ்கிறோம். ஓகே, அந்த பல பேரோட துரோகத்தையும் நீங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. அதோட மன வேதனை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன் அப்படின்னா உங்களை கூட பிறந்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பொறாமைப்படுறாங்க உங்களை பார்த்து. இவளுக்கு பேர் இருக்கே, புகழ் இருக்கே, பணம் இருக்கே, நல்ல வீடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து பொறாமைப்படுறாங்க. ஓகே, ஆனால் வந்து நீங்கள் அதனால் சோர்ந்து போயிடக்கூடாது. ஓகே, கடவுள் வந்து நீங்கள் வந்து இப்படி சோர்ந்து போயிடாத, இங்கே வா, உனக்கு நான் வாய்ப்புகளை அள்ளி தருகிறேன், நீ வந்து வாழ்க்கையில் அவங்க முன்னாடி நீ நல்லா வந்து காட்டு அப்படின்னு சொல்லி உங்களை ஊக்கப்படுத்துகிறாரு. ஓகே, உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம், இப்போ ஒரு கோர்ஸே நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா, உங்கள் பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ச்சே, உனக்கு கிடைச்ச இந்த ஒரு சான்ஸு என் குழந்தைக்கு கிடைக்கலையே, என் பிள்ளைக்கு கிடைக்கலையே. நீங்கள் அவங்க பிள்ளைன்றதை அவங்க மறந்துடுவாங்க. ஓகே, என் பிள்ளைக்கு கிடைக்கலையே, எனக்கு பிடிச்ச பிள்ளைக்கு அந்த வாய்ப்பு கடவுள் கொடுக்கலையே அப்படின்னு. ஆனால் ஒன்று சொல்வா, நீங்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உங்கள் பேரண்ட்ஸ்டேருந்து தூரமாக இருக்கீங்களோ, அவங்களோட பணத்தை நீங்கள் அனுபவிக்காமல் இருக்கீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளவு வந்து கடவுள் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை பெற்றுத்தருவார். அதே நேரத்தில் உங்கள் வந்து கூட பிறந்தவங்க அவங்க உங்கள் பேரண்ட்ஸ் இதை நிறைய அனுபவிக்க அனுபவிக்க அவங்களுக்கு வந்து கர்மா தான் கூடும். ஓகே, அவங்க வந்து நினச்சிட்டு இருக்காங்க லைஃப்பில் எனக்கு எல்லாமே ஃப்ரீயாக கிடச்சிருது அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. அவங்க வந்து கர்ம வினையை தான் தூக்கி சமக்க போகிறாங்க. ஓகே, அதுதான் வந்து உண்மை. உங்களுக்கு வந்து அம்மனோட அருள் பரிபூரணமாக இருக்குது. உங்கள் வந்து அம்மா இல்லைன்னா என்ன, இந்த அம்மா இருக்காங்களே. ஓகே, அந்த திருக்கடையூர் அபிராமி அம்மனே உங்கள் கூட இருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து உங்கள் அம்மா பிறந்த அம்மா வந்து உங்களை வந்து தூக்கி போட்டுட்டாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து அம்மனோட அருள் பரிபூரணமாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்க நீங்கள் ஒரு அம்மன் பக்தையாக இருக்கலாம். ஸோ தாய்மை குணம் கொண்ட இந்த அம்மா வந்து நம்மளை கைவிட மாட்டாங்க. ஓகே, அவங்க வந்து உங்களை வந்து எப்பப்போ உங்களை கை தூக்கி விடணுமோ அப்பப்போ கை தூக்கி விடுவாங்க அப்படின்றதாங்க உண்மை. ஓகே, ஸோ நீங்கள் வந்து எமோஷ்னலி வீக் ஆகாதீங்க. ஓகே, உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கோ அப்பெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வந்து அம்பாளை தேடி போங்க. ஏதாவது ஒரு அம்மன் கோவில், அதுவும் ஆற்று பக்கத்தில் இல்லைன்னா குளம் பக்கத்தில் இல்லைன்னா ஒரு கடல் பக்கத்தில் உள்ள ஒரு அம்மன் கோவில் போயிட்டு வாங்க. உங்கள் மனசு வந்து லேஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா சந்திரன் வந்து உங்களோட ஜாதகத்தில் சந்திரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் 6, 8, 12 அந்த மாதிரி இடங்களில் இருக்கலாம். ஓகே, இல்லைன்னா சந்திரன் வந்து வலிமை இழந்து இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு வந்து அம்மாவோட அன்போ பாசமோ கிடைக்கிறது இல்லை. ஓகே, ஆனாலும் நம்மளை பெத்தவ நம்மளோட இல்லைனாலும் நம்ம கூட இருக்கிறவங்க வந்து நம்ம அம்பாள். ஓகே, இப்போ வந்து நம்ம சமயபுரம் அம்பாள் எடுத்துக்கலாம், மதுரை மீனாட்சி அம்பாள் எடுத்துக்கலாம், திருக்கடையூர் அபிராமி அம்மன் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வத்திட்ட போய் நீங்கள் மனசார கும்பிட்டு வாங்க, மனசு வந்து உங்களுக்கு லேசாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அம்பாள் வந்து உங்களுக்கு அன்பை அள்ளி தர்றதுக்கு ரெடியாக இருக்கா. ஓகே, அள்ளி தருவதில் அவள் வந்து கருணை மிக்கவள். அவள் வந்து அள்ளி தருவதில் கொடை வள்ளல். ஓகே, அவள் அன்பை கொட்டி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தயாராக இருக்கிறா. ஓகே, நீங்கள் அவள் மேலே உண்மையான பாசம் வச்சா மட்டும். ஓகே, இவங்கெல்லாம் வந்து ஒரு மனித பிறப்பு தான். ஓகே, நம்மளை கஷ்டப்படுத்துகிற நம்மளோட உறவுகள் வந்து தாயும் சேயும் வந்து ஒரு இதாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு தானே. ஸோ அவங்க ஆன்மா, அவங்க கர்மா, அவங்க செய்கிற கர்மா, அவங்க செஞ்ச கர்மாவை அவங்க அனுபவிக்க வந்திருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து வேற ஒரு ஆன்மா தான். ஓகே, அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில உறவுன்றது வந்து சும்மா ஒரு பேருக்கு தான் இருக்கே ஒழிய, மற்றபடி வந்து உங்களோட ஆன்மா வேறு, அவங்களோட ஆன்மா வேறு. ஓகே, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வேறு ஒருத்தராக அவங்கள ட்ரீட் பண்ணுங்க. ஓகே, நீங்கள் வந்து உங்கள் உறவுகள்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க, யாரோ ஒருவர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் மனசு வந்து லேசாயிரும். ஓகே, உங்களுக்கு வந்து வெற்றியோட அதிர்ஷ்ட கதவு வந்து உங்களுக்கு திறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்க வந்து அந்த மாதிரி குரூர எண்ணம் கொண்டவங்க தான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, நீங்கள் வந்து அவங்கள விட்டுட்டு எவ்வளோ தூரமாக இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நீங்கள் அவங்கள விட்டு வெளியேறுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, வெறும் பேபிஸ் இருக்காங்களே. உங்கள் வந்து ஒரு குழந்தைகள், உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள்னால உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். அந்த மகிழ்ச்சி வந்து ஒரு அம்மாவோட பாசம் வந்து இப்போ உங்களுக்கு பிறந்தது பெண் குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தை வந்து உங்கள் அம்மாவை தராத பாசத்தையும் சேர்த்து கொடுக்கும் உங்களுக்கு. ஓகே, ஸோ அப்போ வந்து நீங்கள் ஃபீல் பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இங்க பாருங்க, எல்லாமே குயின் குயின் குயின். ஸோ ஒரு பெண்ணால் தான் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்றது வந்து புரியுது. ஓகே, அவங்க வந்து குரூர புத்தி கொண்டவங்க, நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆள். ஓகே, 2 பெண்கள் இருக்காங்க. ஓகே, உங்கள் வீட்டில் வந்து 2 பெண்கள் இருக்காங்க. 2 பேருமே வந்து நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற பெண்கள். ஓகே, ஸோ அவங்க அந்த ரிலேஷனை உங்களால் விடவும் முடியலை, அதே நேரத்தில் வந்து விட்டு விலகவும் முடியாமல் நீங்கள் வந்து தவிக்கிறீங்க. ஓகே, ஏன்னா வந்து ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு குடும்பத்தில் ஆயிடுச்சா, ஸோ அதனால் உங்களால் வந்து வெளியேறவும் முடியலை அந்த உறவை விட்டு. அதே நேரத்தில் அவங்களோட பேசுகிறதுக்கும் உங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வேணால் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் ஊர் பேர் தெரியாத ஓகே அடுத்தவர்கள் உங்களுக்கு உதவுவாங்க, மூன்றாவது நபர் உங்களுக்கு உதவுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் எதை நினச்சும் ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது எல்லாமே வந்து ஒரு ஏதோ நம்மளை பிடிச்ச சனின்னு நினச்சிக்கோங்க. ஓகே, உங்களை உறவுகள் உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா உங்களோட சனியோட கர்மாவை அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நினைங்க நீங்கள். ஓகே, உங்களோட சனி கர்மாவை அவங்க வந்து தன் பக்கம் இழுத்துக்கிட்டாங்க, தன் பக்கம் வந்து கர்மாவை சேர்த்துட்டு உங்களுக்கு வந்து உங்களோட கர்ம பலனை குறைக்கிறாங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து அதாவது லைஃப்பில் உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து எப்படியாவது ஏமாற்றி பிடுங்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்குது. அது பணமாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு பொருளாக இருக்கலாம். உங்ககிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கணுன்றது மட்டும்தான் அவங்களோட எண்ணம். ஆனால் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்களை எந்த நிமிஷம் வேணாலும் தூக்கி போடுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க, தள்ளி விடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வாழ்க்கையில் வந்து நீங்கள் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு விழுந்து கஷ்டப்படணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க அவங்க. ஓகே, இந்த அளவுக்கு நெகட்டிவிட்டியெல்லாம் ஒருத்தவங்களால யோசிக்க முடியுமா அப்படின்றதே எனக்கு தெரியல. ஏன்னா தாய்மைங்கிற ஒரு குணத்தையே அவங்க வந்து இழந்துட்டாங்க அப்படின்றது தான் என்னோட ஒரு இதாக இருக்குது. ஓகே, ஒரு பெண்கிற ஒரு தன்மையே அவங்க வந்து இழந்துட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, கண்டிப்பாக வந்து இந்த பர்சன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல இருக்க மாட்டாங்க, அதை தவிர்த்து வெளியூர் வெளி மாநிலத்தில் தான் இருப்பாங்க. அவங்கள விட்டுட்டு நீங்கள் ரொம்ப தூரமாக இருக்கிறது உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீடமாக இருக்கலாம். அவங்கள வந்து அவங்களோட எண்ணத்தை எல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லைஃப்பில் ரொம்ப ஃப்ரீயாக ஃப்ரீடமாக வந்து நீங்கள் இருக்கலாம். ஓகே, உங்கள் ஃபேமிலியோட, உங்கள் கணவர், உங்கள் குழந்தைகள், உங்கள் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க. உங்களை வந்து கஷ்டப்படுத்துகிற உறவுகள் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன் நம்பரை கூட நீங்கள் டெலீட் பண்ணிவிட்டு நீங்கள் இனிமேல் அதாவது இருக்கிறாங்க நமக்கு வந்து இப்படி ஆசைப்பாசமாக இல்லை அப்படின்னு யோசிக்கிறத விட அவங்க இல்லைன்னா என்ன செஞ்சுருப்பீங்க? இப்போ சீக்கிரமாகவே அவங்க வந்து கடவுள்கிட்ட போயிட்டாங்க, அவங்க இல்லை அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பை பார்ப்பீங்கல்ல. ஸோ அது மாதிரி அவங்க இந்த உலகத்திலே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்கள் கணவர் உங்கள் குழந்தைகளோட நீங்கள் சந்தோஷமாக இருக்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் லைஃபு, உங்கள் குழந்தைகள், உங்கள் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருங்க. உங்களுக்கு வந்து வேறு யார்கிட்டயோ இருந்து அன்பு உங்களுக்கு எதுக்கு தேவையே இல்லை. அதாவது ஒரு பொய்யான அன்பு உங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எவ்வளவோ அநாத குழந்தைகள் இருக்காங்க, எவ்வளவோ முதியோர் இல்லங்களில் வந்து பாசத்தை காட்டுறதுக்கு ஒருத்தர் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்கக்கிட்ட போய் உங்களோட பாசத்தை காட்டுங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஓகே, அவங்கள போய் அடிக்கடி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்களுக்கு வந்து பிடிச்ச வந்து பிக்சர்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள். ஓகே, உங்களுக்கு வந்து மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய பிக்சர்ஸ் எல்லாம் வந்து போய் பாருங்கள். ஓகே, உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கை கேளுங்க. உங்களோட மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஓம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்துச்சு ஒரு 108 தடவை சொல்ல ஆரம்பிங்க. அது சொல்ல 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 உங்கள் மனசு வந்து அமைதியாகும். எந்த எதிர்பார்ப்பையும் யார்கிட்டையும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கடவுள்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ஸை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பௌர்ணமி பூஜையில் பண்ணி அது அந்த நிலாவை வந்து அம்பாளை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அம்பாள்கிட்ட பேசுகிறதா நினச்சிட்டு ஒரு அம்மா கிட்ட என்னென்ன சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து மாடிக்கு போய் நீங்கள் பௌர்ணமி நிலாவை பார்த்து அது உங்கள் அம்பாள் ஒரு திருக்கடையூர் அபிராமி அம்மனை நினச்சி நீங்கள் பேச ஆரம்பிங்க. உங்களோட மனசு வந்து லேசாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் உங்களை உங்களே ஸ்ட்ரென்த் பண்ணுங்கங்க. ஏன் நீங்கள் வீக்காக நினைக்கிறீங்க? எனக்கு யாருமே இல்லைன்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? ஓகே, உங்கள் கூட பிறந்தவங்க இல்லைன்னா என்ன? உங்களோட அம்மா அப்பா இல்லைன்னா என்ன? ஒருத்தர் இல்லாத எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ணானா என்ன? இருந்தும் இல்லாமல் இருக்கிறீங்க நீங்கள், அவ்வளோதான். ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிக்கோங்க. ஓகே, உங்களை உங்களே நீங்கள் ஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒருத்தர் இல்லைன்னா நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க? அப்போ ஒருத்தர் இல்லை அப்படின்றதே நினைங்க. தண்ணி நிறைய குடிங்க. ஓகே, தண்ணி நிறைய குடிக்க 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 உங்களுக்கு வந்து இந்த பிபி எல்லாம் ஹை ஆகாது. ஓகே, தனக்கு ஒருத்தர் இல்லைன்னு நினச்சி நீங்கள் ரொம்ப மனவேதனையில் இருக்கீங்கன்றது மட்டும் தெரியுது. ஸோ உங்களுக்கு தேவை ரெஸ்ட்டு. ஸோ அந்த ரெஸ்ட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுங்க. ஓகே, நல்லா தூங்குங்க. 8 ஹவர்ஸ் வந்து தூக்கம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஓகே, அந்த 8 ஹவர்ஸ் தூக்கத்தை நீங்கள் வந்து விடாமல் கண்டிப்பாக தூங்குங்க. ஓகே, ஏன்னா தூக்கம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு மன அமைதியை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட விஷ் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து பூர்த்தி செய்கிறது மட்டும்தான் கடவுளோட ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை. ஓகே, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதை செஞ்சு தருவார். உங்களோட நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஒரு ஸ்பிரிச்சுவல் மெசேஜஸ் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஓகே, ஸ்பிரிச்சுவலி நீங்கள் ரொம்ப கனெக்டடாக இருக்கிறது கூட அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இரிட்டேட்டட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் கடவுள் வந்து உங்கள் பக்கம்தான் இருக்கிறாங்க. ஓகே, உங்களோட விஷ் எல்லாம் பூரா ஃபுல் பண்ண போகிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உண்டு. நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. மிகப்பெரிய அளவில் நீங்கள் ஒரு வெற்றியை தொட போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு மிகப்பெரிய வெற்றி உங்கள் பக்கம் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து தேவையில்லாத ஒரு உறவுகள்கிட்ட இருந்து ரிலேஷன்ஷிப்பை, அவங்கெல்லாம் பாம்பு மாதிரி. ஓகே, அதாவது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் அதோட மைண்டில் அதோட நாக்கிலெல்லாம் விஷம்தான் இருக்கும். ஸோ அந்த விஷமுள்ள மனிதர்கள் உங்கள் உறவுகளாக கிடைச்சது வந்து நீங்கள் செஞ்ச போன ஜென்மத்தில் செஞ்ச நீங்கள் ஒரு கர்மான்னு நினச்சிக்கிட்டு, ஸோ அதனால் வந்து இந்த மனிதர்களெல்லாம் மாற்ற முடியாது. பாம்புக்கு நீங்கள் எவ்வளோ தான் பால் வார்த்தாலும் அது விஷத்தை தான் கக்கும். ஓகே, அதனால் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஓகே, உங்களோட வாழ்க்கையை மட்டும் பாருங்கள். ஓகே, நீங்கள் வந்து உங்கள் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பை மட்டும் பாருங்கள். ஓகே, என்னதான் நீங்கள் வந்து உங்கள் கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுக்காம இருங்க. ஓகே, உங்கள் லைஃப் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்கள் கணவர் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருப்பாங்க. ஓகே, ஒரு ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஏதோ ஒரு செலிப்ரேஷன் உங்கள் லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு செலிப்ரேஷன் வந்து வரப்போகுது. ஓகே, அதுக்கு நீங்கள் ரெடியாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன், ஒரு வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸை நீங்கள் பார்க்க போகிறீங்க கூடிய விரைவில். ஓகே, ஒரு ஈகிள் போல் உங்களுக்கு உங்களோட எய்மை நோக்கி மட்டும் நீங்கள் போயிட்டே இருங்க அப்படின்றாங்க. ஓகே, உங்கள் திருமண வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் வந்து உங்களோட பெற்றவங்க வீட்டில் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் போகிற இடத்துல, அதாவது கல்யாணம் பண்ணி போகிற இடத்துல நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை இந்த போகி பண்டிகையில் வந்து தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் எரிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உங்கள் மனசில் உள்ள தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் ஒரு தீயில போட்டு பொசுக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு டைரியில் ஒரு பேப்பரில் எழுதி உங்களுக்கு என்னென்ன கோபம் யார் மேலெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எழுதிட்டு ஒரு தீயில வந்து பொசுக்கிடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் அதெல்லாம் மறந்துடுங்க. ஓகே, அந்த உறவுகள்கிட்ட இருந்து எதையுமே நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, பொறுமையாக மட்டும் இருங்க. ஓகே, கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் மூலமாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுவாங்க, உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, உங்களை ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் கூட்டிகிட்டு போவாங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஏஞ்சலை நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்கள் கனவுகள் மூலமாக வந்து அந்த ஏஞ்சல்ஸ் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. உறவுகளால் மனசு ரொம்ப உடைஞ்சு போயிருக்கிற உங்களுக்கு அந்த தெய்வம் உங்களுக்கு, அந்த தேவதைகள் உங்களுக்கு எப்போதும் பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you so much. இந்த ரீடிங்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், இந்த பதிவை. ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி நன்றி நன்றி. ஓகே.